செம்மையா ஒரு விஷயம் வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. கடந்த 2 நாட்களாக வந்து பாத்தீங்கன்னா இர்ஃபான் அவர்கள், யூடியூபர் இர்ஃபான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து உதவி பண்றாரு. அதை வந்து கார்ல இருந்து உதவி பண்ணிட்டு இருக்காரு. அதுல வந்து நடைபெற்ற விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா விஜே பார்வதிங்கிறவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து தவறான ஒரு செயல், ரொம்ப இழிவான ஒரு செயல் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இது கரெக்டா தப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக தப்பு தான். ஓகேங்களா? யாரோ ஒருத்தர் உதவி பண்றோம் அப்படின்னா இறங்கி போய் அவங்களுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுத்து தான் வந்து நம்ம அவங்களுக்கு உதவி பண்ணணும். அவங்கள இழிவா வந்து நடத்தவே கூடாது. கார்ல போயிட்டு இருக்கும் போது நின்று அவங்கள வர வச்சு கொடுக்கறதுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அது மரியாதை நிமித்தமே இல்லை. அது இர்ஃபானுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. இர்ஃபான் இது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடியும் நிறைய சிக்கல்கள்லாம் வந்து இர்ஃபான் வந்து சந்திச்சிருக்காரு. அப்படி சிக்கல்கள்ல சந்திக்கும் போதெல்லாமே வந்து அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, சாரி தெரியாம பண்ணிட்டேன், தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இதுவும் தெரியாம தான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சாரி வேற சொல்றாரு. நான் அந்த நோக்கத்துல செய்யல, இந்த நோக்கத்துல செய்யல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. பார்வதி கொடுத்த நீங்க என்ன பெரிய ஜமீன் பரம்பரையா அப்படின்னு சொல்லி விளக்கம் வந்து சரியான ஒரு டோஸ் ஒன்று விட்டுருக்காங்க. இது வந்து உண்மையாலும் வைரல் ஆயிட்டு இருக்கு. இது நல்ல விஷயம்தான். யார் வேணா உதவி பண்ணலாங்க, அது முறையா உதவி பண்ணுங்க. உதவி பண்றவங்களும் நம்மள மாதிரி ஒரு மனுஷங்க தான். அவங்க இல்லாம இருக்காங்க, நீங்க இருக்கிறீங்க, உங்ககிட்ட இருக்கிறத அவங்களுக்கு கொடுக்க போறீங்க. ஓகேங்களா? ஒரு காலத்துல நீங்களும் இல்லாம இருந்திருந்தீங்கன்னா அதோட அருமை என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால இது போல தவறுகளை இனிமே இர்ஃபான் வந்து இதுவே முதலும் கடைசியாக இருந்து இதுவுமே இந்த மாதிரி தவறுகள் எதுவுமே செய்யாம சாரி கேட்காம நீங்க வந்து உங்களோட லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணுங்க. யார் வேணா உதவி பண்ணுங்க, அதை வந்து மனிதாபித்தனமான உதவியா இருக்கணும். அவங்களுக்கும் மரியாதை கொடுத்து நீங்க உதவி பண்ணீங்க அப்படின்னா உங்க உதவி வந்து நல்ல அந்த உதவி வந்து உங்களுக்கு திரும்ப பல பல விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அதனால வந்து நல்ல விஷயம்தான். பார்வதி வந்து விமர்சனம் பண்ணது வந்து தவறான விஷயம் இல்லை, நல்ல விஷயம்தான். இர்ஃபானும் வந்து இதை வந்து மாத்திக்கிட்டாரு அப்படின்னா இன் ஃபியூச்சர்ல அவருக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு நேம், நல்ல ஒரு பொசிஷன் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.